Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். வைகுண்ட ஏகாதசியின் போது விரதம் இருப்பது எப்படி என்பதைத்தான் இந்த வீடியோ காட்சி பதிவின் மூலமாக நீங்கள் இப்போது காணவிருக்கிறீர்கள். பொதுவாக ஏகாதசி விரதமே அளவற்ற பலன்களை தரவல்லது. இந்த விரதம் இருக்க விரும்புகிறவர்கள் முந்தைய நாளான தசமியிலேயே விரதம் இருக்க வேண்டும். தசமி அன்று அதிகாலையில் நீராடிவிட்டு வழிபாடுகளை முடித்து உணவு உண்ண வேண்டும். அன்று ஒருவேளை மட்டுமே சாப்பாடு. இரவில் பசித்தால் பழம், பால் எடுக்கலாம். மறுநாளான vaikunda yekadasi அதிகாலையில் சீக்கிரமே எழுந்து நீராடிவிட்டு அருகில் உள்ள வைணவ ஆலயம் செல்ல வேண்டும். பரமபத வாசலுக்கு, அதாவது சொர்க்க வாசலுக்கு perumal அதிகாலையில் எழுந்தருள்வார். அவரோடு சேர்ந்து சென்று அந்த புண்ணிய வாசலை கடப்பதுதான் இதில் விசேஷமே. இந்த வாசலுக்குள் நுழைந்து விட்டாலே மகாவிஷ்ணு நமக்குள் அருள் புரிந்து விட்டார் என்ற ஐதீகம். என்றைக்கு நமக்கு இறப்பு வாய்க்கிறதோ அன்றைக்கு மேலோக சொர்க்கவாசல் நம்மை வரவேற்கும். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று முழு நாளும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வயதானவர்களுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இதில் விதிவிலக்கு. முழு நாளும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பெருமாளுக்கு நிவேதனம் செய்த பழம் தின்னலாம், பால் பருகலாம். பகல் பொழுது முழுக்க ஆலயங்களுக்கு சென்றோ அல்லது வீட்டு பூஜை அறையில் இருந்தபடியோ vishnu சகஸ்ரநாமம் மற்றும் perumal ஸ்லோகங்களை படிக்கலாம். ஸ்லோகங்கள் சொல்லத் தெரியாதவர்கள் கோவிந்தா, நாராயணா என்ற திருநாமங்களை மட்டுமே ஜெபித்த நிலையில் அன்றைய பொழுதை ஆனந்தமயமாக கழிக்கலாம். vaikunda yekadasi உட்பட எந்த ஒரு ஏகாதசியில் விரதம் இருந்தாலும் மறுநாள் துவாதசி அன்று நீராடி வழிபாடுகளை முடித்துவிட்டு உணவருந்த வேண்டும். உணவில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றை சேர்த்துக்கொள்வது நலம் பயக்கும். வருடத்தின் மிக உயர்ந்த விரதமான வைகுண்ட ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு மாலவனை தரிசித்து அவன் அருள் பெறுவோம். ஆனந்த வாழ்வு காண்போம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.